நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். kadalosaifm 90.4 நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள Melakodumalur அப்படின்ற ஊரில் ஒரு புகழ்பெற்ற முருகன் கோயில் இருக்குது. இந்த முருகன் கோயிலில் முஸ்லீம் புலவருக்கு சிலை வச்சிருக்காங்க. அந்த முஸ்லீம் புலவர் முருகனை பற்றி பல பக்தி பாடல்களையும் பாடியிருக்கார். இது மத நல்லிணக்கத்துக்கு சான்றாக விளங்குது. இந்த கோயிலை பற்றியும் இந்த ஊரை பற்றியும் பல சுவாரஸ்யமான இந்த கோயிலில் உள்ள திரு ரங்கராஜன் குருக்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிற போறாரு.
தனிப்பட்ட முருகன் மட்டும் இங்கு குமரையா அமர்ந்திருக்கிறார். காரணம், ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்து அவர்களால் இங்கு பூஜிக்கப்பட்டு அவர்களால் வழிபாடு செய்து கொண்டு தொன்று தொட்டு வந்து கொண்டிருந்ததால் முருகன் மட்டும் குமரையா அங்கு அமர்ந்திருக்கிறார். இங்கு வரும்போது அருணன் உதயமாகிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்த பாரணை பொழுது என்று சொல்லக்கூடிய 4:30யிலிருந்து 6 மணிக்கு மேல் பாரணை பொழுது, அந்த பாரணை பொழுதிலிருந்து சிவபூஜை நடத்துகின்ற நேரம் பக்தர்கள் அந்த நேரத்திலே இங்கு வரும்போது சூரியன் வெளியே வந்து விட்டதா, இனிமே நாம் கிழக்கு பார்த்து அமைக்க வேண்டாம் என்று மேற்கு முகம் பார்த்து முருகனை வடித்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சுவாமி இங்கு வரும்போது இந்த அரக்கனை ஒழிப்பதற்கு ஆயுதம் ஒன்றும் இல்லையே என்று சொல்லும்போது இந்த இடமே மடு கொடு மழு கொடு மழு கொடு என்றால் மழு என்ற ஆயுதம் என்கின்றதை அவர் பிரத்யட்சமாக அவருக்கு கையில கிடைக்கிறது. அதனால் சம்ஹாரம் பண்ணி இன்று வந்ததனால இந்த ஊருக்கு கொடுமலூர் என்று பெயர். இது இரண்டு ஊராக இருப்பதால் கிழக்கே உள்ள ஊர் கீழ கொடுமலூர், இது மேற்கே இருப்பதால் Melakodumalur.
முருகா நீ வரவேண்டும், முருகா நான் நினைத்த போது நீ வரவேண்டும், முருகா நீ வரவேண்டும். நினைத்த போது நீ வரவேண்டும், நீல எழில் மயில் மேலமர் வேலா. நினைத்த போது நீ வரவேண்டும், நீல எழில் மயில் மேலமர் வேலா. நினைத்த போது நீ வரவேண்டும். உன்னையே நினைந்து உருகுகின்றேனே, உன்னையே நினைந்து உருகுகின்றேனே. உணர்ந்திடும் அடியார் உளம் உறைவோனே, உணர்ந்திடும் அடியார் உளம் உறைவோனே, நினைத்த போது நீ வர வேண்டும். நீல எழில்மயில் மேலமர் வேலா, நினைத்த போது நீ வர வேண்டும். கலியுக தெய்வம் கந்தா நீயே, கருணையின் விளக்கமும் கடம்பா நீயே. கலியுக தெய்வம் கந்தா நீயே, கருணையின் விளக்கமும் கடம்பா நீயே. மலையன துயர்கள் வளர்ந்திடும் போதில், மலையன துயர்கள் வளர்ந்திடும் போதில், மாயோன் மருகா முருகா, மாயோன் மருகா முருகா என்றே நினைத்த போது நீ வர வேண்டும். நீல எழில்மயில் மேலமர் வேலா, நினைத்த போது நீ வர வேண்டும், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும்.
முருகன் கோயிலில் முஸ்லிம் புலவருக்கு சிலை. முஸ்லிம் புலவர் முருகனை பற்றிய பல பாடல்களையும் பாடியுள்ளார். ராமநாதபுரத்தை ஆண்ட கிழவன் சேதுபதி என்ற புகழ்பெற்ற செல்லமுத்து ரகுநாத சேதுபதி மன்னரின் அரசவை கவிஞராகவும் அரசியல் ஆலோசகராகவும் திகழ்ந்தவர்தான் நம்ம ஜவ்வாது புலவர். இவருக்கு சேதுபதி மன்னர் பரமக்குடி அருகே சுவாத்தான், வண்ணவயல் இந்த இரண்டு கிராமங்களையும் நன்கொடையாக வழங்கியதற்கான செப்பேடுகளும் இருக்காம். இந்த தலத்தை பற்றி சவ்வாது புலவர், pamban சுவாமிகள், திருவேகம்பத்தூர் கவிராஜ பண்டிதரும் பாடியிருக்காங்க. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டன. இதற்கு ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் 1926ஆம் ஆண்டுதான் முதன்முறையாக இக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தினாராம்.
முருகா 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 முருகா, உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா, உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன்.
உருகாத மனம் தன்னில் நீ இல்லை, உருகாத மனம் தன்னில் நீ இல்லை என்ற உண்மையை கண்டு கொண்டேன் இனி விடுவதில்லை. உண்மையை கண்டு கொண்டேன் இனி விடுவதில்லை. முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். பொன்னென்ற சொல்லை நான் சொல்கையிலே உன் பொன்மேனி என் நெஞ்சில் மறைகின்றதே. பொன்னென்ற சொல்லை நான் சொல்கையிலே உன் பொன்மேனி என் நெஞ்சில் மறைகின்றதே. அன்பென்ற சொல்லை நான் சொல்கையிலே, அன்பென்ற சொல்லை நான் சொல்கையிலே, அது அழகான மயிலேறி வருகின்றதே, அது அழகான மயிலேறி வருகின்றதே. முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா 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 முருகா.
Melakodumalur இல் உள்ள முருகன் கோயிலில் சிறப்பு என்ன அப்படின்னு தான் கேட்க போகிறோம்.
500 ஆண்டுகளுக்கு முன்பு என்று கேள்விப்படும் போது அதற்கு முன்பு எப்போது தோன்றியது என்பது குறிப்பிடவில்லை. இருந்தாலும் இந்த சுற்று வட்டாரங்கள் நிறைந்த இந்த ஏரியாவிலே, இப்போது முருகன் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவிலே காடுகள் அடர்ந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. தவ ரிஷிகள்லாம் இருந்து தவம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அசுரர்களில் மிக குறிப்பிடத்தக்க ஒருவன் பானுகோபன் என்று அழைக்கப்படுவார். எல்லோருக்கும் தெரிந்ததே. அந்த பானுகோபனுடைய இம்சைகள் அதிகம் இருந்ததனாலே ரிஷிகள் எல்லாம் கவலைப்பட்டு நொந்து இருக்கும் நேரத்திலே ரிஷி ரூபத்திலே காவி வஸ்திரம் அணிந்து தாடி மீசையோடு ரிஷி மாதிரியே ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் ஏன் இந்த கவலையில் இருக்கிறீர்கள் என்று கேட்கும் போது, இந்த அசுரனுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறது, தொந்தரவு தாங்க முடியவில்லை என்று வருத்தம் தெரிவிக்கும் போது அவரும் ஒரு ரிஷியாக இருப்பார் போலிருக்கு, நீங்க உங்களால் என்ன செய்ய முடியும், நாங்களே செய்ய முடியவில்லை என்று சொல்லும் நேரத்திலே கலகலவென்று சிரித்துக் கொண்டே பின்தொடர்கிறார்கள். வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலே சிறிது நேரத்தில் இந்த இடம் வந்து நிற்கும் போது மாயமாக தோற்றங்கள் காணப்படவில்லை. ஆனால் இந்த இடத்தில் ஒரு குன்று போல் மலை இருந்தது. இந்த இடம் வந்தவுடனே அவர் மறைந்த உடனே முருகனாகத்தான் இருக்கும் என்று வேல் ஒன்று காண்பித்து மறைந்து விட்டார். முருகன் அல்லவா பிரத்யட்சமாக காட்சி கொடுத்தார் என்று இந்த இடத்தை விட்டு இனிமேல் நகர முடியாமல் இந்த குன்றிலே கீழிருந்து 5 அடி, மேலே 5 அடி, மொத்தம் 11 அடி உயரம். ஆனால் விக்கிரகத்தினுடைய இந்த சிலையினுடைய உயரம் 5 அடி. கண் கட்டி வாய் பொத்தி அப்போது ரிஷிகளில் ஸ்தபதி என்று சொல்லக்கூடிய விதத்திலே அவர்களால் வடிவமைக்கப்பட்ட முருகன் தான் இது என்று சொல்லப்படுகிறது. அப்போது இந்த வனாந்தரத்திலே அடர்ந்த காடுகளாக உடைமரங்கள் அதிகம் இருந்தது. இந்த இடத்தில் மட்டும் அவருமாக ஒரு உடை பெரிய மலை போல் படர்ந்திருந்த இடத்தில் இங்கு தங்கியிருந்தார். ஆகவே இந்த கோவில் உடைமரத்தின் அடியில் இருந்ததால் விழுந்த உடை வேரூன்றி வெயிலின் முகமே காணாது தனிந்த உடையில் இருக்கும் தங்கக்குமரையாவி என்று அற்புதமாக ஒரு பதிகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு வித்தியாசம் அறுபடை ஸ்தலத்தில் உள்ளதை விட இங்கு ஒரு வித்தியாசம் வழிபாடு. வழிபாடு என்ன வித்தியாசம் என்றால், சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. சோமவாரம் என்பது அவருடைய தகப்பனார் சிவனுக்கு உகந்த நாள். சுக்கிரவாரம் என்பது அவருடைய தாயார் பார்வதிக்கு உகந்த நாள். பார்வதி பரமேஸ்வரனை நினைத்து அபிஷேகம் செய்யும் போது இங்கு இவருக்கும் அந்த அபிஷேக ஆராதனைகள் நடத்த வேண்டும் என்ற நினைப்பில் அல்லவா அந்த ரிஷிகள் பூஜை செய்திருக்கிறார்கள். அப்போது அன்ன நைவேத்தியங்கள், உணவு பதார்த்தங்கள் தயாரிக்கக்கூடிய பக்குவங்கள் அப்போது கிடையாது. காடுகளிலே வளர்ந்திருக்கக்கூடிய பழத்தோட்டங்களிலே பழங்கள், திணைகள், தினைமாவு இதெல்லாம் குழி தோண்டி தங்கள் வஸ்திரத்தை அதிலே வைத்து மண் பாராமல் அதிலே நொறுக்கி கசக்கி கசக்கி அந்த அரிசியையும் அந்த தினைமா இது போன்ற பதார்த்தங்களை படைத்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள் ரிஷிகள். ஆகவே மொத்தத்தில் ரிஷிகளால் பூசிக்கப்பட்டது என்று சொன்னால் ஆட்சேபனை இல்லை. ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எப்போதுமே ஒரு முருகனுக்கு ரிஷிகள் எவர் பூசை செய்தார்களோ அந்த முருகனுக்கு பிரத்யட்சமான சாநித்தியம் அதிகம் என்று வரலாற்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது அதிலே ஒரு ஸ்லோகம் அதிகமாக தியான ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. வரதகுளிசகேடம் வாமகத்த திரையச்ச தததமுபய சக்தியும் கட்கமன்ய திரையச்ச தருணரவி சமாமம் சாதுபிகி பூஜ்யமானம் கமலவதன சட்கம் கார்த்திகேய நமாமி. சாதுகள் என்றால் ரிஷிகள், சாதுபிகி பூஜ்யமானம். அந்த தியானத்தில் இவர்கள் சாதுக்களால் பூஜிக்கப்பட்ட ஒரு முருகனுக்கு சாநித்தியம் அதிகம் என்று சொல்ல வேண்டும். இது மட்டுமல்ல, இந்த கோயிலினுடைய சிறப்பு பிரசாதம் என்பது அன்ன நைவேத்தியம் கிடையாது. அன்று முதல் இன்று வரை இனிமேல் என்றுமே கிடையாது. அந்த அன்ன நைவேத்தியத்திற்கு பதிலாக அந்த காப்பரிசியாக கொடிலரிசி, பாசிப்பருப்பு, சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் கலந்து வேக வைத்தால் சர்க்கரை பொங்கல், பச்சையாக இருந்தால் வேக வைக்கவில்லை என்றால் காப்பரிசி. ஆகவே வேக வைக்காத அன்ன நைவேத்தியம் இல்லாத பதார்த்தமாக காப்பரிசி இங்கு படைக்கப்படுகிறது. தினைமா தேன் கலந்து நெய்யுடன் கலந்து பிரசாதம் அங்கு கொடுக்கப்படுகிறது.
இந்த கோயில் சூரியன் மேற்கே மறைந்த பிறகு இரவு நேரத்தில் 33 அபிஷேகங்கள் நடைபெறுமா. அது எந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னா, ஆடி கீர்த்திகை பங்குனி உத்திர திருவிழாவின் போது நேர்த்திக்கடன் செலுத்துவார்களாம். அந்த சமயங்களில் முஸ்லிம் பக்தர்களும் வருவார்களாம்.
பழ வர்க்கங்கள் எதுவானாலும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். மூன்று பழம் மிக்க குறிப்பிடத்தக்கது. மா, பலா, வாழை. அதான் மலைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் என்று சொல்லக்கூடிய மூன்று பழங்கள் மீது பற்றுள்ளதுனால முப்பழ பூஜை என்று திருவிழாவே இங்கு நடக்கிறது. அந்த பழத்தினுடைய பெயரை குறிப்பிட்டு வைகாசியிலே முப்பழ பூஜை என்பது அந்த பழத்தை பெருமைப்படுத்தும் அளவிற்கு இங்கு பூஜைகள் ஒரு திருவிழா நடக்கிறது. பங்குனி உத்தரம் அற்புதமான திருவிழாக இங்கு கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் எல்லாம் காவடி, பால்குடம், பால் காவடி, மயில் காவடி, வேற்காவடி என்று பலதரப்பட்ட காவடிகள் பிரார்த்தனை செய்து கொண்டு வந்து செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இடையிலே இப்போது ஆடி மாத கார்த்திகை மிக மிக விசேஷமாக நடக்கிறது. அந்த ஆடி கார்த்திகையிலே பறவைக்காவடி என்று நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு காவடியும் இங்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மாதாந்திர கார்த்திகை விமரிசையாக நடத்திக் கொண்டு ரக்கால பூஜையாக நடக்கிறது. ஆகவே இங்கு பகலிலே பூஜை கிடையாது, அபிஷேகம் கிடையாது, ஆராதனைகள் கிடையாது. வருகின்ற பக்தர்களுக்கு அர்ச்சனை தேங்காய் உடைத்து மாலை சாத்தி அர்ச்சனை செய்வதை தவிர மற்ற அபிஷேகங்கள் எதுவும் கிடையாது. ஆகவே சோமவாரம், சுக்கிரவாரம் என்ற வெள்ளிக்கிழமை, சோமவாரம் என்ற திங்கட்கிழமை, மாதாந்திர கார்த்திகை, அதுபோக முருகனுக்கு ஏற்பட்டது மட்டுமல்லாம மற்ற சிவராத்திரி இது போன்ற விசேஷ கந்த சஷ்டி போன்ற விழாக்கள் எல்லாம் அப்போதப்போது அந்தந்த நேரங்களிலே இரவு காலத்திலே அபிஷேகம் அப்போதும் அந்த நேரத்தில் தான் நடத்தப்பட்டுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட அற்புதமான இந்த தலத்திலே ராமநாதபுரம் மாவட்ட முதுகுளத்தூர் தாலுகாவிலே குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய விளம்பரமான கோவிலாக இந்த முருகப்பெருமான் அன்று முதல் இன்று வரை காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால், அவருக்கு கூட சோதனைகள் ஏற்பட்டு என் மீது கருணை இல்லையா என்று அழுது கண்ணீர் வடிக்கும் போது, இனிமேல் உன்னை நம்பி பாடியது உன்னை நம்பி நம்பி இருந்தேனே தவறு என்று சொல்லி திருவண்ணாமலையிலே மேலே மலை மேல் இருந்து கீழே விழுந்து தன்னை மாய்த்துக் கொள்ள விழும்போது முருகன் தடுத்தாட்கொண்டதாக புராணம் சொல்லுகிறது. அப்போதுதான் பாடினார், முத்தைத்தெரு வத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவணன் முத்துப்பொரு வித்துப்பொருள் எனபோதும் என்கின்ற ஒரு சந்தம் அமைத்து பாடிய ஒரே பாடல் ஆரம்பித்தது. முருகன் பாட வைத்து சொல்ல வைத்து பாடிய முதல் பாடல் அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் பாடியது. திருவண்ணாமலை என்பது இந்த உலகமெல்லாம் போற்றக்கூடிய அகில உலகத்திலிருந்து நாடுகளிலும் வந்து வழிபடக்கூடிய நிலையிலே இன்று திருவண்ணாமலை என்று இருக்கிறது. அது தீபஜோதி நெருப்பு தலம் என்று சொல்லலாம். ஆகவே அந்த ஸ்தலத்தை எல்லோரும் நினைக்க வேண்டும் என்பதற்காக எல்லா இடங்களிலும் சொக்கப்பான் கொடுக்கப்படுகிறது. சொக்கப்பான் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் திருவண்ணாமலை. கந்த சஷ்டிக்கு ஒரே இடம் திருச்செந்தூர். எப்படி திருச்செந்தூரில் எல்லா இடத்திலும் கந்த சஷ்டி விழா கொண்டாடுகிறோமோ அதுபோன்று திருவண்ணாமலை சொக்கப்பானை நினைத்து எல்லா இடத்திலும் சொக்கப்பான் வைக்கப்படுகிறது. அது அக்னி ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்றை இப்போது சுருக்கமாக சொன்னோம்.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு, முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே, வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி துரமெத்த இன்பம் சேருமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு, குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழை தோங்குமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழை தோங்குமே. சமர வேலாயுதம் பக்க துணை கொண்டால் சகல பயம் நீங்குமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தார். முருகா முருகா ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் அருகில் ஓடி வருவார், அன்பு பெருகி அருள் புரிவார். அந்த கருணை உருவான குருபரன் என்றுமே கைவிடாமல் ஆளுவான். அப்பன் முருகனை கூப்பிட்டு கந்தனை எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு, கந்தனை எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு காரியம் கை கூடுமே, பகை மாறி உறவாடுமே. கந்தனை எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாடுமே. சிவமைந்தன் அருளாலே மெய்யறி உண்டாகி மேன்மை உயர்வாகுமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முத்திய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு முருகா.
கடந்த 2004ஆம் ஆண்டு கோயிலில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் போதுதான் ஜவ்வாது புலவரை கௌரவிக்கும் விதமாக அவர் பாடிய குமரையா பதிகத்தை மதில் சுவரில் கல்வெட்டாக பதித்து கோயிலின் விமானத்தின் தெற்கு பகுதியில் ஜவ்வாது புலவரின் உருவத்தை சுதவிடையில் அமைத்திருக்காங்க.
எமினேஸ்வரத்திலிருந்து முதுகுளத்தூர் வழியாக அப்போது இங்கு நடந்து வரும்போது முதுகுளத்தூர் வந்து தங்கி அங்கிருந்து இங்கு வரும். முகமது மீர் என்று அவருடைய உண்மையான பெயர் முகமது மீர். இந்த பாடல்கள்லாம் பற்றி முருகன் அருள் கடாட்சி தருகிறார். அப்போ பூலோகத்திலே ஒரு அட்ரஸ் முகவரி எழுதினால், சண்முகம் எழுதினால் யாருக்கும் போய் சேராது. எத்தனையோ சாமிகள் இருக்கின்ற இந்துக்கள் குறிப்பிடத்தக்க எத்தனை எண்ணிக்கைன்னு என்ன முடியாது, யாருக்கும் போய் சேராது. சண்முக விலாசம்னா அந்த விலாசம்னா அட்ரஸ், சண்முகர்னா ஆறுமுகம். சண் என்பது சமஸ்கிருத வார்த்தை, முகம் என்பது ஃபேஸ். இந்த ஆறுமுகம் என்ற அட்ரஸ் பூலோகத்தில் ஒரு போட்டான்னா முருகனுக்குத்தான் போய் சேரும். அதை அற்புதமா சொல்லார். பூலோகத்திலே சண்முகர் என்பவர் இங்கு அவதாரமாக எடுத்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறார். பூமேவு சண்முகர் விலாசமும் ஈராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள் மாறி பொழியும் ஈராறு விழியும் மாவேவு சென்ப வள வாய் மந்தகாசமும் மாலையணியும் கழுத்தும் வாகுகேயுரமும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு யக்ஞோபவீத மணிமார்பம் சாத்து திரு உத்தரியமும் உன் இரு தாமரை பாதமும் தமியன் நான் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவி இந்திரன் முதல் தோளா ஒழுக கோன் உயிர் குடித்த தலைவா. ஏன் இந்திரனை இங்க குறிப்பிடுறாருன்னா, இந்திரன் வளர்த்த தெய்வ யானையத்தால் முருகனுக்கு கொடுக்கிறார். ஒரு முருகனுக்கு தன்னுடைய மகளையே தாரவாத்து கொடுத்தவன் இந்திரன். ஆகவே அவனும் ஐக்கியமாகி விடுகிறான். யாருக்கும் அடங்காதவன் முருகனுக்கு தலைவணங்கினான் தன்னுடைய மகள் தெய்வானைக்காக என்று சொல்லுவதை அங்கு குறிப்பிடுகிறார். கோமேவி இந்திரன் முதல் தொழா ஒழுக கோன் உயிர் குடித்த தலைவா. உயிர்னா என்ன, கோன் என்றால் என்ன? அரக்கர்கள். கோன் உயிர் என்றால் அரக்கர்களுடைய உயிர்களை குடித்த தலைவன் ஒருவன் இருக்கிறார் என்றால் முருகன் தான் என்று அற்புதமாக சொல்லுகிறார். கோன் உயிர் குடித்த தலைவா கோகனக வாவி புடை சூழ் வாவி புடை கோகனக. இப்படியெல்லாம் இந்த காடுகள் வனாந்தரங்கள் முள்காடுகள் நிறைந்த இந்த இடத்திலே கோகனக வாவி புடை சூழ் கொடுமலூர் ஸ்தலம் ஓங்கும் குமரையா துணைன்னு சொல்லி அற்புதமாக சரண பவா சண்முகா சரணம்னு சொல்லி, சரணம் சரணம்னா சரணம்னா நமஸ்காரம்னு அர்த்தம், காலில் விழுகிறேன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட பதிகத்தை இவருக்கு அருட்கடாட்சமாக அதை தியான சுலோகம் என்று அற்புதமாக சொல்லலாம். ஆங்கில சமஸ்கிருதத்திலே தியான சுலோகம் சொல்லும்போது ஜவ்வாது புலவர் ஒரு தியான சுலோகம் இந்த முருகனுக்கு எழுதியதுதான் இந்த ஓம் சரவண பவா கனகமணிவான். அப்பேற்பட்ட அருட்கடாட்சம் கொடுத்த ஒரு முஸ்லீமுக்கு கொடுத்தவர் ஏன் உண்மையான ஒரு இந்து பக்தனுக்கு தரமாட்டார்? அவனுக்கு இதயம் நன்றாக இருந்தது. இதயத்தில் முருகன் மீது அதிகமான பற்ற சிந்தனை இல்லாமல் கபடு இல்லாமல் தூய்மையான எண்ணம் இருந்ததால் அன்றோ இல்லவோ தெரியவில்லை, அந்த முகமது மீர் என்கின்ற முஸ்லிமுக்கு இந்த முருகன் உள்ளே நுழைந்து பாட வைத்தான், அருள் கடாட்சம் தந்தருளினான். அதை நாம் பெருமையாக நினைக்க வேண்டாமா? இதுபோன்று எல்லோருக்குமே முருகனுடைய அருள்கடாட்சம் கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஜவ்வாது புலவர் என்கின்ற முகமது மீர் முருகனுடைய அருள்கடாட்சம் பற்றி எங்கு உள்ள முகமதியர்கள் அனைவரும் எந்த விதமான வேறுபாடுமின்றி சமாதானமாக சந்தோஷமாக அரவணைப்போடு இங்கு இருக்கக்கூடிய இந்துக்களோடு ஒன்றாக கலந்து எந்த விதமான பேதைமையும் இந்த ஊரில் இன்று அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறார் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இது மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டு வகையில் அல்லவா இது அமர்ந்திருக்கிறது. இந்த ஜவ்வாது புலவனுடைய சுதை ஒன்று கோபுரத்திலே தெற்கு முகம் பார்த்தும் அமைக்கப்பட்டிருக்கிறது.
உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா. துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. அன்புடன் ஆழுகின்ற அண்ணலே பூவா அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா. அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா. உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா. மாணிக்க பூர்தனில் தோன்றிய சீலா மாதவராம் ஹசன் குத்தூசின் பாலா. மாணிக்க பூர்தனில் தோன்றிய சீலா மாதவராம் ஹசன் குத்தூசின் பாலா. ஆணவம் இல்லாத அருங்குணமேலாம் ஆழிய நீதியின் ஆற்றல் செங்கோலாம். ஆழிய நீதியின் ஆற்றல் செங்கோலா. உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா.
கருணையின் வடிவாக இலங்கிடும் கோனே, கஞ்சசவாயனும் ஆதிர்மிரானே. தருணம் என் முகம் பார்த்திட வேண்டும், தாமதம் ஏன் இன்னும் கூறிட வேண்டும், தாமதம் ஏன் இன்னும் கூறிட வேண்டும். உம்மை ஒருபோதும் நான் மறவேன் மீரா ஷாஹ மீரா. எம்மான் நபிநாதர் வாஞ்சை மிகும் பேரா நாகூர் மீரா, நாகூர் மீரா, நாகூர் மீரா.
Melakodumalur இந்த கோவிலில் பரம்பரை சாணியம் பரம்பரை அறங்காவலராக இருக்கக்கூடிய ஸ்ரீ தங்கராஜ குருக்கள் இந்த விளக்கங்கள் சொல்லுகிறோம். இங்கு வந்து இதை எடுத்து பரப்புகின்ற pamban இருந்து வந்திருக்கக்கூடிய kadalosai fm அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, அண்ணல் நேசத்துக்கும் பாசத்துக்கும் கண்கள் ஏங்குதே. யார் இதனை அங்கு வந்து எடுத்துச் சொல்வது, யார் இதனை அங்கு வந்து எடுத்துச் சொல்வது? உங்கள் அழைப்பிற்காக எனது மனம் ஏங்கி துடிக்குது, அழைப்புக்காக எனது மனம் ஏங்கி துடிக்குது. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. தென்றலதை விட்டேன் திரும்பவில்லையே, தென்றலதை தூது விட்டேன் திரும்பவில்லையே, என் சிந்தையிலே ஆவல் இன்னும் குறையவில்லையே. என்னை உங்கள் அன்பு உள்ளம் ஏன் மறந்ததோ, என்னை உங்கள் அன்பு உள்ளம் ஏன் மறந்ததோ, நெஞ்சில் இரக்கம் வைத்து என்னை அழைக்க மனது வல்லையோ, இரக்கம் வைத்து என்னை அழைக்க மனது வல்லையோ. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. இறுதி தூதின் உபுவத்தொளிரும் தங்கள் முதுகிலே, இறுதி தூதின் உபுவத்தொளிரும் தங்கள் முதுகிலே, முத்தம் இடுவதற்கும் தொடுவதற்கும் இதழ்கள் துடிக்குதே. தாயிப் நகரில் கல்லடிகள் தந்த தழும்பிலே, தாயிப் நகரில் கல்லடிகள் தந்த தழும்பிலே, இமைகள் தழுவுவதற்கும் அழுவதற்கும் கண்ணீர் பொங்குதே, தழுவுவதற்கும் அழுவதற்கும் கண்ணீர் பொங்குதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. கஸ்தூரி மணம் கமழும் தங்கள் மேனியை, கஸ்தூரி மணம் கமழும் தங்கள் மேனியை, இந்த கண்களாலே பருகுகின்ற ஆவல் ததும்புதே. புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில், புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில், நான் புரள வேண்டும் உருள வேண்டும் போலிருக்குதே, புரள வேண்டும் உருள வேண்டும் போலிருக்குதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி.